பதினேழாம் நாள் போரில் அர்ஜுனனும் கர்ணனும் தமது திறமையை வெளிப்படுத்தி மோதிக்கொண்டனர். ஒரு சமயத்தில் கர்ணனின் தேர் சக்கரம் பூமியில் புதையவே கர்ணன் கோபத்தால் கண்ணீர் சிந்தி அர்ஜுனனிடம் பின்வருமாறு கூறினான். அர்ஜுனா, மூழ்கிய இந்த சக்கரத்தை நான் உயர்த்தும் வரை கொஞ்சம் பொறுப்பாயாக அர்ஜுனா. என் தேரின் இடது சக்கரம் தற்செயலாக பூமியால் விழுங்கப்பட்டுள்ளது. என்னை தாக்கும் இந்த காரியத்தை கைவிடுவாயாக. அறத்தை பின்தொடர்பவர்கள் போரில் இருந்து முகம் திருப்பிக் கொண்டோர், பிராமணன், கைகூப்பியவன், சரணடைந்தவன், தன் ஆயுதத்தை விட்டவன், கணைகள் தீர்ந்து போனவன், கவசம் இல்லாதவன், ஆயுதம் இல்லாதவன், ஆயுதம் உடைந்து போனவன் ஆகியோர் மீது ஒருபோதும் தங்கள் ஆயுதங்களை ஏவ மாட்டார்கள். நீ உலகின் துணிச்சல் மிக்க மனிதனாவாய். போர் விதிகளையும் நீ நன்கறிந்தவனாவாய். ஒரு கணம் பொறுப்பாயாக அர்ஜுனா. நான் என் சக்கரத்தை பூமியில் இருந்து வெளிக்கொணரும் வரை பொறுப்பாயாக. நீ தேரில் இருக்கவும் நான் பலவீனனாக ஊக்கம் குன்றியவனாக பூமியில் நிற்கவும் கூடிய இந்த நேரத்தில் நீ என்னை கொல்வது உனக்கு தகாது. நீ சத்திரிய வகையில் பிறந்தவனாவாய். நீ உயர்ந்த குலம் ஒன்றை தழைக்க வைப்பவனாவாய். அறத்தினை நினைத்து ஒரு கணம் என்னை பொறுப்பாயாக என்று கூறினான் கர்ணன். கர்ணனின் வார்த்தைகளை கேட்ட கிருஷ்ணர் அவனிடம் கூறினார், கர்ணா, நீ அறத்தை நினைவு கூர்வது நற்பெயராலேயே. கீழ்த்தரமானவர்கள் தாங்கள் துன்பத்தில் மூழ்கும்போது தங்கள் தேவைக்கு அறத்தை பழிப்பதும் தாங்கள் செய்யும் தீச்செயல்களின் போது பழிக்காததும் பொதுவாக காணப்படுகிறது. நீ, துரியோதனன், துச்சாசனன், சகுனி ஆகியோர் ஒற்றை ஆடையில் இருந்த திரௌபதியை சபைக்கு மத்தியில் கொண்டு வரச் செய்தீர்கள். கர்ணா, அச்சந்தர்ப்பத்தில் உனது அறம் வெளிப்படவில்லை. பகடையில் திறன் பெற்ற சகுனி பகடை ஆட அறியாத யுதிஷ்டிரரை சபையில் வெற்றி கொண்டபோது இந்த உனது அறம் எங்கே சென்றது? உன் ஆலோசனைப்படி செயல்பட்ட துரியோதனன் பாம்புகள் மற்றும் நஞ்சூட்டப்பட்ட உணவு ஆகியவற்றின் உதவியால் பீமரை கொல்ல முயற்சித்த போது உனது அறம் எங்கே சென்றது? காடுகளுக்குள் நாடு கடத்தப்பட்டு பதிமூன்று வருடம் கழிந்த பிறகும் பாண்டவர்களுக்கு அவர்களது அரசை நீங்கள் கொடுக்காத போது உனது அறம் எங்கே சென்றது? உறங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களை எரித்து கொள்வதற்காக வாரணாவதத்தின் அரக்கு வீட்டுக்கு நீங்கள் நெருப்பிட்டீர்களே கர்ணா, அப்போது உனது அறம் எங்கே சென்றது? பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட அறைக்குள் அத்துமீறி அப்பாவியான திரௌபதி இழுக்கப்பட்ட போது நீ தலையிடவில்லையே கர்ணா, அப்போது உனது அறம் எங்கே சென்றது? மாதவிடாயின் காரணமாக குறைந்த உடையில் இருந்தவளும் துச்சாசனனின் விருப்பப்படி கீழ்ப்பட்டிருந்தவளும் ஆன திரௌபதி சபைக்கு மத்தியில் நின்றிருந்த போது அவளைக் கண்டு சிரித்தாயே கர்ணா, அப்போது இந்த உனது அறம் எங்கே சென்றது? யானையின் நடைகுண்ட பெண்மணியாக மதிக்கப்பட்ட இளவரசி திரௌபதியிடம் நீ பேசிய வார்த்தைகள், திரௌபதியே, பாண்டவர்கள் தொலைந்தனர், அழிவில்லா நரகில் அவர்கள் மூழ்கிவிட்டனர். நீ வேறொரு கணவனை தேர்ந்தெடுப்பாயாக என்றாயே. கர்ணா, அப்போது உனது அறம் எங்கே சென்றது? அரசின் மீது பேராசை கொண்டும் சகுனியை நம்பியும் பகடையாடா பாண்டவர்களை நீங்கள் அழைத்தீர்களே, அப்போது உனது அறம் எங்கே சென்றது? வலிமை மிக்க தேர்வீரர்கள் பலர் சிறுவனான அபிமன்யுவை போரில் சூழ்ந்து கொண்டு அவனை கொன்றபோது உனது அறம் எங்கே சென்றது? இப்போது நீ இருப்புக்கு அழைக்கும் இந்த அறம் அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் எங்கும் இல்லையெனில் இப்போது அவ்வார்த்தையைச் சொல்லி உன் வாயின் மேல் அன்னத்தை உலர்த்துவதால் யாது பயன்? கர்ணா, நீயோ இப்போது அறத்தின் நடைமுறைகளை குறித்து பேசுகிறாய். ஆனாலும் நீ உயிரோடு தப்ப மாட்டாய். பாண்டவர்கள் தங்கள் கரங்களின் ஆற்றலாலும் தங்கள் நண்பர்கள் அனைவரின் உதவியாலும் தங்கள் அரசை மீட்பார்கள். அறத்தால் எப்போதும் காக்கப்படும் பாண்டு மகன்களின் கைகளால் திருதராட்டிரர்கள் அழிவை அடைவார்கள் என்றார் கிருஷ்ணன். கிருஷ்ணனால் இவ்வாறு சொல்லப்பட்ட கர்ணன் எந்த பதிலையும் அளிக்காமல் தன் தலையை தொங்கவிட்டான். இதன் பிறகு அர்ஜுனன் அஞ்சலிக ஆயுதத்தால் கர்ணனின் தலையை வெட்டி வீழ்த்தினான்.